திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறை திருஎழுக்கூற்றிருக்கை. தலம் திரு பிரம்மபுரம். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். ஓருரு ஆயினை மானாங்காரத்து ஈரியல்பாய் ஒருவின் முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளி தளிப்ப மும்மூர்த்திகளாயினை இருவரொடொருவன் ஆகி நின்றனை ஓரால் நீழல் ஒண்கழல் இரண்டும் முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நேரி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இருநதி அரவமுடொரு மதி சூடினை ஒரு தாள் ஈரையில் மூகிலை சூலம் நால்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இரு கோட்டொரு கரி ஈடழித்துரித்தனை ஒரு தனு இருகால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் அஞ்ச கொன்று தலத்துற அவுணரை அறுத்தனை ஐம்புல நாலாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானூர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிற போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நால்மறை போதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதலெழுத்தோதி வரன்முறை பயின்றெழு வான்தனை வளர்க்கும் பிரமபுரம் பேணினை அறுபதம் முரலும் வேணுபுரம் விரும்பினை இகலி அமைந்துணர் புகலி அமர்ந்தனை. கொங்கு நாற்கடல் சூழ்வெங்குரு விளங்கினை பாணி மூவுலகும் புதைய மேல் மிதந்த தோணிபுரத்துறைந்தனை தொலையாயிருநீதி வாய்ந்த பூந்தராய் ஏய்ந்தனை. வரபுரம் ஒன்றுணர் சிரபுரத்துறைந்தனை ஒரு மலை எடுத்த இருதிரல் அரக்கன் விரல் கெடுத்தருளினை புரவம் புரிந்தனை. முன்னீர் துயின்றோன் நான் முகன் அறியா பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை. ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தனை. எச்சன் ஏழிசையோன் கொச்சையை மெச்சினை ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் மறைமுதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை. இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மறுவிலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும் அனைய தன்மையை ஆதலின் நின்னை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. திருச்சிற்றம்பலம்.